வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கற்றாழையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன, சருமத்திற்கு சோற்று கற்றாழையை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்றாழை சருமத்திற்கும் உடல் நலத்திற்கும் பலவிதமான பயன்களை கொடுக்கின்றன. அது மட்டுமில்லாமல் கற்றாழையின் இலை மற்றும் வேரின் மருத்துவ குணங்கள் ஏராளமாக அடங்கி இருக்கின்றன என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சருமத்தின் பயன்கள் சருமத்தின் ஈரப்பதத்தை பாதுகாக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. பல சருமத்தின் பொலிவை அதிகரிக்கவும் செய்ய பயன்படுகிறது. பொலிவான சருமத்தை பெற இது உதவுகிறது என்றும் சொல்லலாம். அனைத்து விதமான தோல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் மருந்தாகவும் பயன்படுகிறது. கற்றாழையில் சோற்று கற்றாழை, சிறு கற்றாழை, பெரும் கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, செங்கற்றாழை, ரயில் கற்றாழை என பல வகைகள் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். சோற்று கற்றாழை மருத்துவ குணங்களுக்கென்று பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் சொல்லலாம். போல கற்றாழையிலிருந்து வடிகட்டப்படும் மஞ்சள் நிற திரவியம் மூசம்பரம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தளிர் பச்சை, இளம் பச்சை, கரும் பச்சை என பலவிதமாக உள்ள சோற்று கற்றாழையில் நிலையில் இருக்கக்கூடிய சோற்று கற்றாழையில் தான் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் கற்றாழை வறட்சியான பகுதிகளில் வளர்ப்ப வளர்ப்பதற்கு ஏற்ற ஒரு மருந்து செடியாகவும் இருக்கிறது. பல உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல்வேறு அழகு சாதன மற்றும் மருந்து பொருட்கள் தயாரிப்பதற்காக கற்றாழை பெரிதளவும் பயன்படுத்தப்படுகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல் கற்றாழை இலையிலிருந்து எடுக்கப்படும் ஜெல் எனப்படும் கூழ் சருமத்தின் ஈரப்பதத்தை பாதுகாக்க பயன்படுகிறது என்றும் சொல்லலாம். கற்றாழை செடியானது இயற்கை சூழ்நிலையிலிருந்து சேகரிக்கப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்ட பிறகு மருந்து பொருட்களோடு பயன்படுத்தப்படுகின்றன என்றும் சொல்லலாம். இருந்தாலும் கூட தரம் வாய்ந்த கற்றாழைக்கூழ் எடுப்பதற்கு தென்னாப்பிரிக்கா, மேற்கு இந்திய தீவுகள் மற்றும் இருகுவா தீவுகள், இந்தியா ஆகிய நாடுகளில் வணிக ரீதியாக பயிர் செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாம். கற்றாழையிலிருந்து எடுக்கப்படும் கூழ் சருமத்திற்கு பாதுகாப்பானதாகவும் சொல்லலாம். சூரிய ஒளியுடன் கலந்து வரும் கடும் வெப்பத்தை ஏற்படுத்தும் காமா மற்றும் எக்ஸ்ரே கதிர்வீச்சுகளிலிருந்து தீய விளைவுகளிலிருந்தும் சருமத்தை பாதுகாக்கிறது என்றும் சொல்லலாம். மேலும் சருமத்தின் ஈரப்பதத்தன்மையை காத்து சருமத்தின் நிறத்தையும் மேம்படுத்துகிறது என்றும் சொல்லப்படுகிறது. கூலி சரும பராமரிப்பு, சவரம் செய்வதற்கான கூழ்மங்கள் மற்றும் ஷாம்பு ஆகியவற்றில் சேர்க்கப்படுகின்றன என்றும் சொல்லலாம். இல்லாமல் ஆலோ உடலின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் பயன்படுத்தப்படுகிறது என்றும் சொல்லலாம். இதில் சில மருத்துவ குணங்களும் இருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. இதில் உள்ள இலைகளில் உள்ள கூழ், அதாவது ஜெல் கொண்டு ஒரு வழுவழுப்பான களிம்பு தயாரிக்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். இது வேநீர் கட்டி போன்ற எரி காயங்களை குணமா குணமாக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இவற்றை கொண்டு சில சிறப்பு வாய்ந்த சோப்பு வகைகளும் தயாரிக்கப்படுகின்றன என்றும் சொல்லலாம்.
இல்லாமல் கற்றாழையின் இலையில் அலோயின், அலோசோன் போன்ற வேதிப்பொருட்கள் காணப்படுகின்றன. அலோயின் வேதிப்பொருளின் அளவு நான்கிலிருந்து இருபத்தி ஐந்து சதம் வரை இதன் இலைகளில் காணப்படுகின்றது என்றும் சொல்லலாம். மட்டுமில்லாமல் மருத்துவத்தில் சித்தா மற்றும் ஆயுர்வேதா மருத்துவத்தில் கற்றாழை சாறு குடல் புண், கருப்பை நோய்கள், மூல நோய்கள், கண் நோய்கள் ஆகியவற்றுக்கு சிறந்த மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கடும் வயிற்று புண், தோலில் ஏற்படும் தீக்காயம், அரிப்பு, வெட்டு காயங்கள் ஆகியவற்றிற்கு சிறந்த மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது என்றும் சொல்லலாம். இந்த கற்றாழை செடிகள் அதிகமாக தோட்டங்களிலும் அலங்கார செடிகளாகவும் வளர்க்கப்பட்டு வருகின்றன என்றும் சொல்லலாம். கற்றாழை இன செடிகள் பல மிகவும் அழகு நிறைந்தவைகளாகவும் அலங்கார செடிகளாகவும் காணப்படுகின்றன. இந்த கற்றாழை செடிகளை நட்ட இரண்டு வருடத்தில்தான் பூக்கும். செடிகளில் பூக்க தோன்றினாலும் மகரந்தங்கள் செயலிழந்து இருப்பதால் காய் மற்றும் விதைகள் பிடிப்பதில்லை என்றும் சொல்லலாம். இதனால் கற்றாழையை பக்க கன்றுகள் மூலமாகத்தான் இனப்பெருக்கம் செய்ய முடியும். இலையில் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை நீர் உள்ளதால் விரைவாக கெட்டுவிடும் தன்மை இருப்பதால் கற்றாழையை அறுவடை செய்தவுடனே இலைகளை பக்குவப்படுத்தி அவற்றிலிருந்து கூழ், அதாவது ஜெல் பிரித்தெடுப்பது ரொம்பவே நல்லதாகும். போல கற்றாழையில் ஐநூறு இனங்கள் இருந்தாலும் கூட சில கற்றாழை இனங்களே பாரம்பரிய மூலிகை மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல் ஆலோவேரா கற்றாழை இனத்திலேயே மிகவும் பொதுவாக மூலிகை மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வரும் தாவரமாகவும் சொல்லப்படுகிறது. போல சோற்று கற்றாழையின் சாற்றையோ அல்லது அதில் இருக்கக்கூடிய கூழ் பகுதியை தினமும் சிறிதளவு சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை தெளிவு பெறும் என்றும் சொல்லலாம். போல ஒரு சோற்று கற்றாழை மடலை நன்கு முற்றியதை எடுத்துக்கொண்டு அதை இரண்டாக பிளந்து அதற்கு இடையில் ஒரு தேக்கரண்டி அளவு வெந்தயத்தை வைக்க வேண்டும். அதற்கு பிறகு கற்றாழையின் மடல்களால் இரு பகுதிகளிலும் நன்றாக சேரும்படி நூலால் இறுக்கமாக கட்டிக்கொண்டு அதை இரவு முழுவதும் வைத்திருக்க வேண்டும். மறுநாள் காலையில் பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய வெந்தயமானது நன்கு முளைப்பு விட்டு இருக்கும். அந்த வெந்தயத்தை மட்டும் எடுத்து சாப்பிட்டு வந்தால் தீராத வயிற்று வலி, வாய் வேக்காடு, வயிற்றுப்புண், சிறுநீர் தாரைப்புண் ஆகியவை முற்றிலும் குணமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. போல கற்றாழை சோற்றை மோரில் கலந்து அன்றாடம் குடித்து வந்தால் உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய முகப்பருக்கள், கட்டிகள், வெயிலில் அலைந்து திரிவதால் ஏற்படக்கூடிய தோலின் கருமை மற்றும் மேல் தோலில் ஏற்படும் கருந்திட்டுக்கள் அனைத்தும் குணமாகும் என்றும் சொல்லலாம். சோற்று கற்றாழையானது கண் பார்வை மற்றும் சிறுநீரக புண், தோல் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாமல் முடி வளர்வதற்கு சிறந்த மருந்தாகவும் அமைகிறது. கற்றாழையில் vitamin A, B one, B two ஆகியவை இருக்கின்றன.
இல்லாமல் பாலிசாக்கரைடுகள், யூரிக் அமிலம், கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், இரும்பு, செலினியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்களும் காணப்படுகின்றன. அதே போல் அத்தியாவசியமான அமினோ அமிலங்களும் காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு அமிலங்களும் இந்த சோற்று கற்றாழையில் அடங்கி இருக்கின்றன என்றும் சொல்லலாம். சோற்று கற்றாழையை தோல் நீக்கி கழுவி கசப்பு சுவையை நீக்கி குழம்பாகவும் கூட சமைத்து சாப்பிடுவதன் மூலம் தாது வெடிப்பு நீங்கி தாக்கத்தணியும், மலச்சிக்கல் நீங்கும் என்றும் சொல்லலாம். தோல் நீக்கிய சோறு கசப்பில்லாத வகையிலும் இருக்கும். ஒரு வகை இனிப்பு கூழ் மூல நோய்க்கு மருந்தாகவும் பயன்படுகிற பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடும் வயிற்று புண்ணுக்கு இலைச்சாறு மருந்தாக பயன்படுகிறது என்றும் சொல்லலாம். போல இதனுடைய ஜெல் தோலின் மீது தடவினால் வெப்பத்தின் தன்மையை போக்கும். அது மட்டும் இல்லாமல் முகம் அழகு சாதனமாகவும் இந்த கற்றாழை பயன்படுகிறது என்றும் சொல்லலாம். இலை மற்றும் மஞ்சள் நிற திரவமும் தேனுடன் கலந்து குடிப்பதால் இருமல் சளி நீங்கிவிடும். செய்வதன் மூலமாக வயிற்றில் இருக்கக்கூடிய நாக்கு பூச்சிகளை கூட வெளியேற்றும் தன்மை சோற்று கற்றாழைக்கு இருக்கிறது என்றும் சொல்லலாம். காலத்தில் சிலருக்கு கண்களில் எரிச்சல் உண்டாகி கண்கள் சிவந்துவிடும் நேரத்தில் கற்றாழையில் ஒரு துண்டை எடுத்து அதன் நு நுனிப்பகுதியை வெளியே தெரியும்படி இரண்டாக பிளந்து கண்களை மூடி கண்களின் மீது அந்த கற்றாழை துண்டை வைத்துக்கொண்டு சற்று நேரம் அப்படியே படுத்திருந்தால் கண் எரிச்சல் குறைவதோடு சிவந்த நிறமும் மறைந்துவிடும் என்றும் சொல்லலாம். அதை இரவு நேரங்களில் தூங்குவதற்கு முன்பு செய்து வந்தால் நல்ல உறக்கம் வருவதோடு உடலுக்கு பல நன்மைகளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நீர்க்கடுப்பு, வயிற்றில் எரிச்சல் உள்ள சமயங்களில் கற்றாழை சோற்றுடன் சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டை சேர்த்து சாப்பிட்டால் உடனே குணமாகும் என்றும் சொல்லலாம். சிலருக்கு தூங்கி எழும்போது பாதத்தின் அடியில் நெருப்பை மிதிப்பது போல எரிச்சலாக இருக்கும் நேரத்தில் இரவு படுக்கும் முன்பு கற்றாழையின் நுங்கு பகு போன்ற சோற்றை பாதத்தின் அடியில் தடவி கொண்டு படுக்கலாம். பாத எரிச்சல் குறைவதோடு பாத வெடிப்புகளும் குணமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. கற்றாழை ஜெல்லை முகத்தில் தேய்த்து கழுவி வந்தால் முகம் பளபளப்பாக இருக்கும் என்றும் சொல்லலாம். கற்றாழை மடலை கீறி சாற்றெடுத்து அதை தேங்காய் எண்ணெயுடன் கலந்து நாற்பது நாட்கள் வெயிலில் வைத்து இதை தலைக்கு தொடர்ந்து தேய்த்து வந்தால் தலைமுடி நன்கு செழித்து வளரும், கருமையான தோற்றமும் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாக கற்றாழை செடிகள் ஆற்றங்கரைகளிலும் சதுப்பு நிலங்களிலும் தோட்டங்களிலும் அதிகமாக காணப்படுகிறது என்றும் சொல்லலாம். தலைமுடி உதிர்தல் மற்றும் வறண்ட முடி போன்ற அனைத்து விதமான தலைமுடி பிரச்சனைகளுக்கும் கற்றாழை ஜெல் பயன்படுத்தப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெல்லை நேரடியாக பயன்படுத்தலாம் அல்லது எடுத்து வைத்து சில நாட்கள் கூட கழித்து கூட பயன்படுத்தலாம். அதில் தவறு ஒன்றும் கிடையாது. அதிலும் குறிப்பாக இந்த ஜெல்லை பயன்படுத்தும் முன்பு நீரில் கழுவுவது ரொம்பவே நல்லது.
போல கற்றாழை இலையிலிருந்து எடுக்கப்படும் ஜெல் எனப்படும் கூழ் சருமத்தின் ஈரப்பதத்தன்மையை பாதுகாக்க உதவுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல் கற்றாழை ஜெல் சேராதவர்கள் அதனை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. போல கற்றாழையில் ஒரு மாய்ஸ்சரைசராக அதிகமாக பயன்படுத்தப்படுவதால் வறட்சி ஏற்படலாம் என்றும் சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் சோற்று கற்றாழையை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.